சில பேருக்கு லைட்டாக தடுக்கி விழுந்தாலே போதும் எலும்பே உடையிற மாதிரி இருக்கும். சில சமயங்களில் எலும்பும் உடஞ்சிரும், இல்லைன்னா எலும்புகளில் வீக்கமும் ஏற்பட ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் ஹார்டான உணவுகளை வந்து அவங்க கடிக்கும் பொழுது பல்ல ஆட்டம் ஏற்பட ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஈறுகளில் ரத்தம் வடிய ஆரம்பிக்கும். இதற்கு மிக முக்கிய காரணம் அவங்க உடம்புல கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து குறைபாடு தான். இன்னும் சில பேருக்கு வேலையே செய்ய முடியாது, உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வேலை செய்தாலே போதும் உடல் அசதியும் அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். இதற்கு மிக முக்கிய காரணம் அவங்க உடம்புல இரும்புச்சத்து குறைபாடு. அதாவது இரும்புச்சத்து குறைபாடு இருக்கும்போது ரத்த சோகை, ஹீமோகுளோபின் குறைபாடும் ஏற்பட ஆரம்பிக்கும். இதனால அவங்களுக்கு அந்த மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கு. இதை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் அதிகம் பயன்படுத்திய ஒரு அருமையான கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்த ஒரு கஞ்சை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கஞ்சை நீங்க வாரத்துல ரெண்டு முறை குடிச்சாலே போதும், நீங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே சரி செய்து கொடுத்துரும். அவ்வளோ ஒரு அருமையான பானம் அப்படின்னே சொல்லலாம். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நான் இன்னைக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதாவது கிராமப்புறங்கள்ல கேப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது கேழ்வரகு உணவுகளை பயன்படுத்தாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நாகரிகம் வளர வளர நாகரிகம்ன்ற பேர்ல வெள்ளையான உணவுகளை அதிகமாக தேடி போக ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளையான ஒரு நோயும் நம்ம உடம்புல வர ஆரம்பிச்சிடுது. நிறைய நோய்களுக்கும் நம்ம ஆட்படுறோம். இந்த கேப்பையில, அதாவது இந்த கேழ்வரகு மாவுல அதிகப்படியான கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் சத்து எல்லாமே இருக்கு. நார்ச்சத்துக்கள் முக்கியமா அதுல அதிகமா இருக்கு. இதுல இருந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டுமே எடுத்திருக்கேன். இப்ப இதுல தேவையான அளவுக்கு தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டிலாம் இல்லாம இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததான் ஒரு பாத்திரத்துல அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை ஸ்டவ்ல வச்சுட்டு அந்த தண்ணி வந்து கொதி வரக்கூடாது, லைட்டாக அப்படி சூடேறி அப்படி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த மாவு, அதை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து கேழ்வரகு வந்து நிதானமாக வெந்து வரணும். அப்போதான் நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடக்கூடிய உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கேழ்வரகு தான். தாய்ப்பாலுக்கு நிகரான சத்துக்கள் எதுல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேழ்வரகு மாவுல இருக்கு. கிட்டத்தட்ட இந்த கஞ்சி செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல எடுத்துக்கும். நல்லா கைவிடாம கலந்து விட்டுட்டே இருங்க. இதனுடைய நிறம் அப்படியே வெளிர் நிறமா இருக்குல்ல, அப்படியே படிப்படியா மாற ஆரம்பிச்சு கொஞ்சம் அடர் நிறமா மாற ஆரம்பிக்கணும். அப்பதான் அது நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். சில பேர் வந்து வேகாமலே எடுத்துட்டு அப்படியே பயன்படுத்துவாங்க. அதுதான் வந்து சில சமயங்கள்ல வந்து ஏதாவது ஒரு எதிர்வினைகளை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். இப்போ பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. சில பேர் வந்து இனிப்பு சேர்த்து சாப்பிடுவாங்க, அதுவும் நல்லது தான். ஆனால் உப்பு சேர்த்து பருகிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் உடலுக்கு நல்லது அப்படின்னு என்ன சொல்லுவோம். இந்த இடத்துல சேர்த்துட்டு கலந்துட்டு இது வந்து கொஞ்சம் ஆறட்டும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறினாலும் தப்பு இல்லை. லைட்டாக ஒரு மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு இதில் வந்து மோர் சேர்க்க போகிறேன். மோர் வந்து நான் தாளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது க கொஞ்சமாக கடுகு, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து தாளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நல்ல ஒரு டேஸ்டியான கஞ்சி, ராகி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க. காலையில் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு காலை உணவாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஒரு பதினொரு மணி போல் கூட சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் வாரத்தில் ரெண்டு முறை. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கால்சியம் குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு, பாஸ்பரஸ் குறைபாடு இது எல்லாமே வந்து நீங்கிடும். உடம்புல அந்த ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். ரத்த சோகை நோய் வந்து முற்றிலுமா வந்து சரியாயிடும். உங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குன்னா அந்த சர்க்கரை நோயும், அதாவது உடம்புல இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவை வந்து, அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவை வந்து படிப்படியாக குறைக்க ஆரம்பிச்சு நார்மலுக்கு கொண்டு வரும் அது. அதே மாதிரி உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்துக்கள் அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து சரி செய்து கொடுக்கும். உங்களுக்கு உடல்ல வந்து தேவையில்லாத கொழுப்புகள் அதிகமா இருக்குன்னா இது நீங்க சாப்பிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாமே வந்து கரைந்து நீராக வெளியேற ஆரம்பிச்சிரும். அந்த எலும்பு வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். சில பேருக்கு கொஞ்ச நேரம் நடந்தாலே அப்படி கை கால்லாம் வலிக்கும், கொடையும். இதை நீங்க சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகளே இருக்காது. உடல்ல இருக்கக்கூடிய அந்த வாத நீர் சொல்லுவாங்க, கெட்ட நீர், இது எல்லாத்தையுமே கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த கஞ்சிக்கு உண்டு. இது எல்லாருமே சாப்பிடலாம். இவங்க தான் சாப்பிடணும், இவங்க தான் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு ஈடு இணை இல்லைன்னே சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணீங்க. Thank you.